Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இந்த நிலை சீக்கிரம் மாறும். ஆதார வசனம் எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம். அவர்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். விடுதலை பெற்ற பெண்மான்களே, எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை படித்தால் ஏன் இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த சிறையிருப்பு என்பது புரியும். இதில் கர்த்தர் எத்தனை மனவேதனை படுகிறார் என்பதையும் பார்க்கலாம். கரிசனையும் இரக்கமுள்ள தகப்பனுடைய மனக்குமரல். பின் இந்த சிறையிருப்பை திருப்புவேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன் என்று சிறைப்பட்டு போவதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் கூறுகிறார் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக. மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இப்படிப்பட்ட நெருக்கம் வரத்தான் செய்கிறது. எல்லாமே இருந்தாலும் ஏதும் செய்ய முடியாத ஒரு மன இறுக்கம், இதுவும் சிறையிருப்புத்தான். எல்லா உறவுகளும் இருந்தும் காரணமே இல்லாமல் விலகி விடுகிறார்கள், தனித்து விடப்பட்ட நிலை, இதுவும் சிறையிருப்புத்தான். நாம சில வேண்டாத பழக்க வழக்கங்களுக்குள் மாட்டிக்கொள்கிறோம், வெளியே வர வேண்டும் என்று நினைக்கிறோம், விரும்புகிறோம், முடியவில்லை, இதுவும் சிறையிருப்புத்தான். செய்ய வேண்டியவைகளை செய்யாமலும் தள்ளி போட்டு கொண்டே வருவதை சோம்பேறித்தனத்தோடு பெருமூச்சோடு செயல்படாமலும் முடங்கி இருக்கிறோம், இதுவும் சிறையிருப்புத்தான். கடன், வெளியே வர முடியவில்லை, வியாதி, வீட்டிலே சமாதானம் இல்லை, பிள்ளைகள் எல்லைக்குள் கட்டுப்பாட்டிற்குள் இல்லை, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கிறது, இதுவும் சிறையிருப்பு. அடிமைத்தனம், அதிகமாக தூங்குவது, அதிகமாக சாப்பிடுவது, எல்லையை தாண்டுவது, இதுவும் சிறையிருப்பு. இப்படி எத்தனையோ சிறையிருப்புகள் உண்டு. இதில் எல்லாவற்றிலும் எத்தனையோ ஜெபங்கள் செய்து கர்த்தர் கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்ப்பது போல நமக்கு ஒரு உணர்வு. இதுதான் கொடுமை. நாம இழுத்து கொண்டதாக இருந்தாலும் சரி, நமது அஜாக்கிரதையினால் சாத்தானின் தந்திரத்தை அறியாமல் விழுந்து விட்டதாக இருந்தாலும் சரி, கர்த்தரே அனுமதித்திருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு நற்செய்தி. ஆண்டவர் இதன் விடுதலைக்கு நாளையும் நேரத்தையும் குறித்து விட்டார் என்று நம்மை பார்த்து தான் சொல்லுகிறார். இனி இருட்டில் தடவை கொண்டு நடப்பது போல இருக்காது. ஏசாயா அறுபது இருபதின் படி, உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடுந்த உபத்திரவங்கள் என்கிறார். சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். இதன் மூலம்தான் நம்மோடு பேசுகிறார். ஜெபத்தை நிறுத்த வேண்டாம், அவரை துதிப்பதை ஆராதிப்பதை குறைக்க வேண்டாம். முடியாவிட்டாலும் செய்யுங்கள், முடியும். பிலிப்பியர் நான்கு பதிமூனின் படி அவர் நீதி உள்ளவர். உங்கள் விசுவாசத்தினால் உண்டாகும் நீதியை காட்டிக்கொண்டே வாருங்கள். நீதியாகிய பலனை சீக்கிரத்தில் பெறுவீர்கள். சோர்வுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சிறையிருப்பின் மத்தியிலும் கர்த்தர் சொல்லுகிறார், சில பல நல்ல காரியங்களை குடும்பத்தில் நடத்துவேன் என்கிறார். நிலம் வாங்குவீர்கள், பத்திரத்தில் கையெழுத்து இடுவீர்கள், வீடு கட்டுவீர்கள். படியுங்கள் எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு அதிகாரம். இவைகளெல்லாம் உங்களுக்குத்தான். அடங்கா பிள்ளைகளை கர்த்தர் கையில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். இதுவரை காட்டாத அன்பை இந்த பிள்ளைகளிடத்தை காட்டுங்கள். அன்பு ஒன்றுதான் விடுதலையாக்கும்.
அவர்கள் உம்மிடத்தில் திரும்புவார்கள் வெகு சீக்கிரத்தில். எரேமியா பதினஞ்சு பத்தொன்பதை வாசியுங்கள். சிறையிருப்பின் காலத்திலேயே பல நல்ல திருப்பங்களை, சுப காரியங்களை செய்து தன்னால் செய்ய முடியாத காரியம் ஏதுமில்லை என்பதை காட்டுவார். எரேமியா முப்பத்தி ரெண்டு ரெண்டு. இப்படிப்பட்ட காலத்தில் இருபத்தி ஏழு, மன்னிக்கணும், எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. இப்படிப்பட்ட காலத்தில் தாம் நாம் வலுவை ஒன்று திரட்டி விதைக்க வேண்டும். நமக்கே ஆயிரம் பிரச்சனை என்று சொல்லாமல் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். நமக்குத்தான் புரியும் அது எத்தனை வேதனை உள்ளது என்று. அவர்களுக்காக பரிந்து பேசி செபியுங்கள். இது விதைத்தல். வேண்டுமென்றே வம்புக்கு வந்தால் பொறுத்து கொள்ளுங்கள். இது நமது தகப்பனை மகிமை செலுத்துவதாகும். இது விதைத்தல். சீக்கிரமாய் இந்த சிறையிருப்பு மாறும் என்று கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார் என்பதை அப்படியே நம்பி உறுதிப்படுத்தியதற்கு நன்றி சொல்லி அந்த நேரத்தை ஆர்வத்தோடும் பொறுமையோடு எதிர்பார்த்திருங்கள். இதுவும் விதைத்தல் தான். இப்படியே விதைத்து கொண்டே இருங்கள். தாவீதின் அனுபவம் உங்களுடைய அனுபவமாக மாறப்போகிறது. பார்ப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் இப்படிப்பட்ட நிலையிலும் இவர்கள் நம்பிக்கையோட பொறுமையோடு இருந்து வெற்றி பெற்றார்கள் பாருங்கள் என்பார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ரெண்டின் படி கெட்ட சொப்பனம் போல் விலகி போவது போல் இந்த சிறை விலகி போகும். நாம் இப்படி ஒரு கஷ்டகாலத்தில் இருந்தோமா என்று நினைத்து பார்க்கும் அளவுக்கு அதனுடைய சுவடே தெரியாமல் போய்விடும். கண்ணீரோடு விதைத்த நீங்கள் கம்பீரத்தோட அறுப்பீர்கள். நூ சங்கீதம் நூற்றி இருபத்தாறு ஆறாவது வசனம் சொல்லப்படி அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவான். கேட்டீர்களா? இப்படிப்பட்ட கம்பீர நாட்களை நோக்கி நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களோ ஜெபத்திலும் விசுவாசத்திலும் உறுதியாய் தரித்திருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, சிறையிருப்பில் மாட்டிக்கொண்டோம், வெளியே வர தெரியவும் இல்லை, திராணியும் இல்லை. எங்களை அற்புதமாய் ரட்சித்த தேவனே, உமது பரிசுத்த பலத்தை கரம் நீட்டி எங்களை விடுவியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.